எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்பவே அருமையான லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல சாஃப்டாக சூடாக சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான egg curry. வாங்க இந்த காம்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த leftover rice chapati செய்ய மீந்த சாதத்தை யூஸ் பண்ணி மாவை செஞ்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் மீந்த போன சாதத்தை சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு கப் சாதம் யூஸ் பண்ணுறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு கப் கோதுமை மாவை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டு இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாதத்தையும் கோதுமை மாவையும் அரைச்சிக்கலாம். அப்போ அப்போ திறந்து பார்த்து ஒரு தடவை கலந்து விட்டு மறுபடியும் அரைங்க. பாருங்க, அருமையான பதத்துல மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு அகலமான போலுக்கு மாத்திக்கலாம். போல்ல இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவை சேர்த்து நல்ல கையால அழுத்தி பிசைங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி மறுபடியும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்க, நல்ல சப்பாத்தி மாவு மாதிரியே வந்துருச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் மாவை தூவி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா கலந்தப்புறம் மேலே ரெண்டு மூணு துளி எண்ணெயை தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி இருக்கு. இப்போ மாவை சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வச்சுக்கலாம். சப்பாத்தி கல்ல ஒரு மாவு உருண்டையை வச்சு மேலே கொஞ்சமாக மாவை தூவி ஓரளவு மெலிசா திரட்டிக்கலாம். ரொம்பவும் மெலிசா திரட்ட வேண்டாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தவாவை ஸ்டோவ்ல வச்சு தவா சூடானதும் ஒரு சப்பாத்தியை கல்லில் போட்டு வேக விடுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததும் கொஞ்சமாக நெய்யை தடவிக்கலாம். நெய் வேண்டாம்னா நெய் இல்லாமல் நீங்கள் சப்பாத்தியை குக் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இனிமேல் ரைஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ரைஸ் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் டேஸ்டியாக நல்லா சாஃப்டாக சப்பாத்தி செஞ்சு ஒரு தக்காளி தொக்கோ இல்லைன்னா தக்காளி கறி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. இந்த ரெசிபி செய்ய முதல்ல தக்காளி பியூரே பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் நறுக்குன நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட ஊற வச்ச இருபது முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம்.
ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிருங்க. ஒரு அகலமான கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கோங்க. அடுத்து பொடுசா நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கலந்து விட்டு அரைச்ச வச்ச தக்காளி முந்திரி கலவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம ஊத்துன எண்ணெய் பிரிஞ்சு தக்காளியில இருக்கிற தண்ணி வத்துற வரைக்கும் குக் பண்ணுங்க. அரைச்ச மிக்சர் ஜார்ல கொஞ்சமா தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. நாலு பச்சை மிளகாய் கீரி சேர்த்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதும் மூடியை திறந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை கசக்கி சேருங்க. கொஞ்சம் பொடுசா நறுக்கின கொத்தமல்லியும் சேர்க்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பிரியாணி இலையை மட்டும் எடுத்துடலாம். இந்த முட்டையை கிரேவியில் ரெண்டு விதமாக சேர்க்கலாம். ஒன்று, முட்டையை வேக வச்சு இந்த கிரேவி கூட சேர்க்கலாம். இல்லை முட்டையை டைரெக்டாகவே கிரேவியில் உடச்சி ஊற்றி வேக விடலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செய்யுங்க. நான் இங்கே டைரெக்டாக முட்டையை கிரேவியில் உடச்சி ஊற்றுறேன். இந்த ரெசிபிக்கு நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை சேர்த்து நீங்கள் உடனே கிண்டிடக்கூடாது, உடஞ்சிடும். முட்டையை கிரேவியில் சேர்க்கும் போது கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க. ஸ்டோவை சிம்லேயே வச்சு கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி இலை தூவி கடாயை மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க.
பத்து நிமிஷம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அப்படியே முட்டையை உடைக்காம சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த முட்டை கிரேவி சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி. இந்த ரெசிபி லஞ்சுக்கு மட்டும் இல்லை, டின்னருக்கும் நல்ல சாய்ஸ். உங்களுக்கு பிடிச்ச புலாவ் இல்லை ரோட்டி வச்சு இந்த ரெசிபியை டேஸ்ட் பண்ணி எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு சொல்லுங்க. அப்படியே மறக்காம உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
பிரமாதமான இந்த பர்ஃபெக்ட் லஞ்ச் காம்போவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட. ஸோ ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.